நீங்க எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்கன்றதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி அமையுது. நீங்க எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய சூழல் அமையுது, உங்களால் அமைக்க முடியுது. ஆக மொத்தத்துல உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே உங்களால தான் நடக்குதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்ப தான் வேணும். எல்லாம் உங்களால தான் நடக்குது. அது சம்பந்தமான ஒரு குட்டி கதை தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறிய கதை. இந்த கதை எது சம்பந்தமானது என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விடயத்துக்கு முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அந்த விடயத்தை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமைகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்பத்தான் வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு கதை வாருங்கள் பார்ப்போம். ஒரு நாள் ஒரு மகன் தன்னுடைய அறையில் ஏதோ ஆழ்ந்த சோகத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய தந்தை கையில் ஒரு கண்ணாடி குவளை மற்றும் மணல், பெரிய கல், சிறிய கல் மற்றும் இரண்டு குளிர்பான போத்தல்களை எடுத்துக்கொண்டு அவனுடைய அறைக்கு செல்கிறார். இதை கண்ட மகன், என்ன தன்னுடைய தந்தை இவ்வாறான பொருட்களை கொண்டு தம்முடைய அறைக்கு வந்திருக்கிறார் என்று அந்த சிறுவனுக்கு, அந்த மகனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் சொல்கிறார், மகனே, நீ ஏதோ ஒரு கவலையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு விளங்குகிறது. ஆனால் என்ன என்பது எனக்கு தெரியாது. அதை கேட்கவும் நான் விரும்பவில்லை. இருந்தாலும் உன்னுடைய பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு செயன்முறை பரீட்சையினை, செயன்முறையான ஒரு விளக்கத்தினை உனக்கு கொடுக்கலாம் என நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜார், அந்த கண்ணாடி குடுவை, கண்ணாடி போத்தலுக்குள்ள வந்து முதல் வந்து பெரிய கல், அந்த கண்ணாடிக்குள்ள பெரிய கல்லை போட்டு நிரப்புறாரு, நல்லா ஆட்டுறாரு. குலுக்கிட்டு இந்த கண்ணாடி போத்தல் இப்ப நிரம்பிட்டா அப்படின்னு கேட்டதுக்கு, ஓம் அப்பா நிரம்பி, இதுக்குள்ள இன்னும் இடைவெளி இருக்குதான்னு கேட்க, ஓம் இருக்குது. அதே போல இதுக்குள்ள இருந்தது வெளியேறித்தான்னு கேட்கிறார். அதாவது அதுக்குள்ள இருந்த வழி வெளியேறித்தான்னு கேட்கிறார். ஓம் அப்பா வெளியேறித்து, எல்லாமா இல்லை ரெண்டு பதில் கொடுக்கிறான் அந்த சிறுவன். மேலும் அதுக்கு மேல அந்த சின்ன கல்களை கொட்டி, சின்ன பரற்கற்களை கொட்டி மேலும் கொடுக்கிறாரு. அதுக்குள்ள இருந்த இடைவெளி இன்னும் குறையுது. இப்போ இந்த போத்தல் நிரம்பித்தாண்டு கேட்கிறார். இல்லையப்பா, இன்னும் நிரம்பவில்லை, இருந்தாலும் அதுக்குள்ள இடைவெளியும் இருக்குது, இன்னும் ஆனால் நிரம்பவில்லை என்று சொல்றார். மேலும் அந்த மணல்களை கொட்டுறாரு. அதுக்குள்ள கொட்டி நல்லா குலுக்கிட்டு எப்போ நிரம்பித்தாண்டு கேட்க அவன் ஒரு தடுமாற்றத்தோடு, ஆமாப்பா, முற்று முழுதாக நிரம்பி விட்டது, இருந்தாலும் வழிகள் இருக்கும் என்று சொல்றான். இதை கேட்ட தந்தை, இன்னும் நீ தெளிவு பெறவில்லை என்று சொல்லி தான் கொண்டு வந்த குளிர்பானங்கள் இரண்டையும் எடுத்து அந்த ஜாடிக்கு மேல ஊத்துறார். ஊத்தின உடனேயே இப்ப நிரம்பித்தாண்டு கேட்க, ஓமப்பா நிரம்பித்தாண்டு சொல்றான். இப்போ இதுல இருந்து உனக்கு என்ன விளங்குதுன்னு கேட்க அவன் சொல்றான், எனக்கு எதுவுமே விளங்கவில்லை என்று சொல்ல அந்த அவனுடைய தந்தை சொல்கிறார், நீ எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறாயோ அதுதான் உன்னை பொறுத்து அமையும். நீ நன்றாக சிந்தித்து பார், அந்த ஜாடிக்குள் இருந்த அந்த வழிதான் உன்னை சூழ்ந்த கவலை, உன்னுடைய பிரச்சனை, உன்னுடைய கவலை. அந்த பெரிய கற்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய குடும்ப உறவினர்கள், குடும்பத்தார், உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்கள், உன்னுடன் நெருங்கி இருப்பவர்கள். அந்த சிறிய கற்கள் உன்னுடைய வேலை, உன்னுடைய பிசினஸ், உன்னுடைய உன்னுடைய வளர்ச்சிக்கான பாதை. அடுத்தது அந்த மணல் உன்னுடைய பிரச்சனை, உனக்கு சவால்கள், உன்னுடைய சவால்கள், உன்னை எதிர் உன்னை வெற்றியடைய விடாமல் செய்து கொண்டிருக்கின்ற தீய சக்திகள் என்று சொல்கிறார். இதெல்லாம் முடிச்ச பிறகு அவர் சொல்றாரு, நீ முதல்லயே இந்த மணலை கொட்டி இருந்தா உன்னால இந்த கல்லையோ அந்த சின்ன கல்லையோ போட்டிருக்க முடியாது. அந்த சின்ன கல்லை ஃபுல்லா நிரப்பி இருந்தா கூட உன்னால மணலை போட்டிருக்க முடியும். ஆனா குடும்ப உறவினர்களால் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை உன்னால் இழக்க முடியாமல் போயிடும். அதாவது பெரிய கற்களை அந்த ஜாடிக்குள்ள போட இல்லாம போயிடும் என்று சொல்ல அந்த சிறுவன் கேட்கிறான், அப்படி என்றா இந்த குளிர்பான போத்தல் எதுக்கப்ப கொண்டு வந்தேன்? அதுக்கு அந்த தந்தை சொல்கிறார், நீ எவ்வளவுதான் குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுத்தாலும், உன்னுடைய வேலைக்கு முன்னுரிமை கொடுத்தாலும், உன்னுடைய பிரச்சனைக்கு முன்னுரிமை கொடுத்தாலும், உன்னுடைய நண்பர்களோடு உன்னுடைய உறவினர்களோடு களப்பயணம் செல்வதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் சிறியதொரு நேரம் கிடைத்தேயாகும். அதுதான் அந்த குளிர்பானத்தை ஊற்றி மேலும் நிரப்பினேன் என்றார். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கையும் மாறுகிறது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே நீங்கள் கொடுக்க வேண்டியவற்றிற்கு முன்னுரிமை கொடுத்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.